கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. இயேசுவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை ஆண்டவரே உங்களுடைய பாதத்திலே படைக்கிறோம். உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவையே வாழ்த்துவேன், மேசியாவை போற்றுவேன். கிறிஸ்துவையே வாழ்த்துவேன், மேசியாவை போற்றுவேன். அன்பர் நெஞ்சில் சார்ந்து நான் அன்பரையே வாழ்த்துவேன். அன்பர் நெஞ்சில் சார்ந்து நான் அன்பரையே வாழ்த்துவேன். அல்பகலும் நேர்த்தியாய் அனுதினமும் பத்திரம். அல்பகலும் நேர்த்தியாய் அனுதினமும் பத்திரம். பாதுகாக்கும் நேசரை பணிந்து குனிந்து வணங்குவேன். பாதுகாக்கும் நேசரை பணிந்து குனிந்து வணங்குவேன். நாவில் துதி வைத்திடும் நல்வரங்கள் தந்திடும். நாவில் துதி வைத்திடும் நல்வரங்கள் தந்திடும். நித்தம் நித்தம் இயேசுவை வாழ்த்துவேன் நித்திரையில் நித்திரை விழிப்பிலும் இயேசு நீரின் பக்கத்தில். நித்திரை விழிப்பிலும் இயேசு நீரின் பக்கத்தில். சத்துரு சதி மோசம் செய்திடாமல் காக்கிறீர். சதா காலங்களிலும் உன்னுடன் நான் இருப்பேன். சதா காலங்களிலும் உன்னுடன் நான் இருப்பேன் என்று வாக்குரைத்தவா உம்மையே நான் வாழ்த்துவேன். எபிரேயர் இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனம். அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாய் இருக்கிற இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்ளுவோம்? How shall we escape the punishment if we neglect so great a salvation, says Hebrews two and verse four. நம்முடைய நமக்கு தேவன் ரட்சிப்பை கிருபையாக கொடுத்தார். எப்படி கொடுத்தார் என்று பார்த்தீ பார்த்தீர்களானால் அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளவு பெரிதான ரட்சிப்பு. இந்த உலகத்திலே அநேக ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்கிறோம். எல்லா ஆசீர்வாதத்திலும் மேலான ஆசீர்வாதம் தான் ஆத்தும ரட்சிப்பு. நம்மை நம்முடைய ஆத்துமாவை அவர் மீட்டிருக்கிறார், ரட்சித்திருக்கிறார்.
முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். ஒரு ஒரு முறை நம்ம பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு இயேசுவை இயேசுவினிடத்துல மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்கிறோம். அப்பொழுது நம்ம என்ன சொல்றோம்? ரட்சிக்கப்பட்டோம் என்று சொல்லி நாம் சொல்லுகிறோம். That is the starting of our salvation. But we are, we are called to work out our own salvation with fear and trembling. இப்போ எப்படி ஒரு கிளாஸ்ல வந்து நம்ம ஒரு ஸ்கூல்ல சேர்ந்துட்டா, நான் ஸ்கூல்ல சேர்ந்துட்டேன் அப்படிங்கிறதுனால நம்ம நம்மளுக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துட மாட்டாங்க. You have to go to the school every day. You have to learn all the lessons that has been taught to you. அதே போலதான் நாம் இயேசுவை ஏற்றுக்கொள்வது, பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வது, அவரை பின்பற்றுவது வெறும் ஆரம்பம். பிறகு நாம் இயேசுவை போல மாற அழைக்கப்பட்டிருக்கிறோம். That will be the uh, that is the main goal of our salvation, that is to become like Jesus. மற்ற ஆசீர்வாதங்களை எல்லாம் தேவன் நாம் இயேசுவை போல மாறுவதற்கு நமக்கு வேண்டும் என்று அவர் ஈவாக கொடுக்கிற அஹ், காரியங்கள். He gives other things, other blessings like marriage, job, and uh, all the material blessings are given to us as a gift. But what is the main aim of our salvation is to become like Jesus. That's why we read in Philippians two and verse twelve. பிலிப்பியர் ரெண்டு பன்னிரெண்டிலே நாம் வாசிக்கிறோம், ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படிகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும் பொழுது மாத்திரமல்ல, நான் தூரமாயிருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதும் பொழுது அவர் எழுதுகிறார், நான் உங்க பக்கத்துல இருக்கும் பொழுது, ஒரு பாஸ்டர் பக்கத்துல இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சா விசுவாசிகள் மிகுந்த பயத்தோடு நடந்து கொள்வார்கள். அதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், நான் பக்கத்துல சமீபத்துல இருக்கும் பொழுது நீங்க எப்படி இருப்பீங்களோ அதை விட அதிகமா நீங்க என்ன பண்ணணும், நான் தூரமா இருக்கிறேன் அந்த அஹ், வேளையிலும் கூட அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். We need to uh, make our living. We need to live before the presence of God. அதனால தான் ஆபிரகாமை பார்த்து தேவன் சொன்னார், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. தேவன் தாமே நமக்கு கிருபை செய்வாராக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த நாளை உங்களுடைய திருக்கரத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளின் ஒவ்வொரு நிமிடமும் உம்முடைய நினைவால் நாங்கள் ஆண்டவரை நிறைந்திருக்க உதவி செய்யும். உம்முடைய சமூகத்தை உணர்ந்தவர்களாக எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் நடப்பிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.